கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆபகூக் புத்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 18வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூருவேன் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை குறித்தும் தேவனிடத்தில் உள்ள அறிவும் அந்த பக்தி வைராக்கியம் தான் இந்த பூமியிலே ஒரு மனுஷனை மகிழ்ச்சியாக வைக்கிறது. அப்போ இந்த உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு செல்வங்களோ என்னதான் அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் ஒரு நாள் அது தங்களை விட்டு கடந்து போகும். அப்படி தானே சில இழப்புகள் நேரிடலாம், நமக்கு சில விதமான என்ன சொல்ல கண்ணீர்களின் வாழ்க்கைகள் வரும். அதே மாதிரி தான் நஷ்டம், கஷ்டம், கடன் தொல்லை, இப்படி பல காரியங்கள் வரலாம். அப்போ வாழ்க்கையில் ஒரு அந்த நேரத்திலும் நஷ்டத்தின் நேரத்திலும் நாம் களி கூற வேண்டுமானால் தேவனிடத்தில் உள்ள ஒரு பற்றுதலும் தேவனை குறித்த ஒரு அறிவும் தான் ஒரு மனுஷனை நிலைநிறுத்துகிறது என்று சொல்லி ஆபகூக்கு சொல்லுகிறார். அப்போ இதனுடைய ஒரு அந்த 3வது அதிகாரம் 17வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது அவர் எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளையாவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தேவனை குறித்த அறிவும் அவரோடு உள்ள ஒரு பற்றுதலும் தான் இந்த உலகத்தில் ஒரு மனுஷனை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறது. என்னதான் இந்த உலகத்தில் நஷ்டப்பட்டாலும் நஷ்டப்படாத ஒரு உலகத்திற்காக நாம் ஒருங்கி கொண்டிருக்கிறோம். அதனால் தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுடைய கண்ணீரின் இந்த நாட்களை, அல்லைன்னா உங்களுடைய இழப்புகளின் இந்த நாட்களை, அல்லைன்னா நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தோல்வியான வாழ்க்கையை கண்டு நீங்கள் மனமுடைந்து போக வேண்டாம். காரணம் என்று சொன்னால், ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் எப்பொழுதும் களி கூறுவோமானால் நமக்கு ஒரு ரட்சிப்பு உண்டு. கர்த்தர் அந்த கர்த்தருடைய அந்த ரட்சிப்பை நினைத்து களி கூர்ந்து நமக்கு வாழ கர்த்தர் கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை குறித்துள்ள பக்தி வைராக்கியமும் உம்முடைய நாமத்தோடுள்ள அந்த ஒரு பிரச்சனையும் தான் ஆண்டவரே எங்களை வழிநடத்துகிறது என்று ஆண்டவரே நாங்கள் அறிகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் ரட்சிப்பின் தேவனாகிய உம்மில் களிகூர்ந்து ஆண்டவரே வாழ்ந்து இந்த உலகத்தில் ஆண்டவரே உம்மை பற்றும் அறியோடு இருந்த கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.